மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
எனக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு, நான் லூசு.
நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள்
தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்புதல்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் காளியம்மாள் போட்டிருக்காங்க. அது நாம் தமிழர் விலகிட்டாங்க.
அது தெரியல. அது
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தங்கச்சியை நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான்.
இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம்.
வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் ஊதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க.
வந்தமா அப்படின்னு போயிடணும்.
எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போறாங்க, நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
அதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல, நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறாரு. விசாரணை இருக்குல்ல. பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன்.
எது என்னையா பயமுறுத்துற?
அந்த நொடி எந்த நொடின்னு தான் நாங்க கேட்கிறோம். அந்த நொடி எந்த நொடி?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்நிலையில் நடிகை ஒருவர் சீமானுக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் நீதிபதி சொன்ன தகவல்கள் சீமானுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
சோலி முடிச்சு.
புகார்தாரர் வாக்குமூலத்தில் கூறியுள்ள புகார்கள் சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கான முகாந்திரத்தை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
பாதிக்கப்பட்ட நடிகை சீமானின் வற்புறுத்தலினால் 6-7 முறை கருக்கலைப்பு செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளதாகவும், இதனால் வழக்கை ரத்து செய்ய முடியாது எனவும் விசாரணை அறிக்கையை காவல்துறை விரைவில் தாக்கல் செய்யுமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
டேய், நீ உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்டடா. இந்த ரவுடி பையனோட சேர்ந்து இந்த குட்டிச்சோர்ல உட்கார்ந்து உட்கார்ந்து நீ குட்டிச்சோரா தானே போற.
சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் சமீப காலமாக விலகல் படலம் நீண்டு வருகிறது. சீமான் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் நிர்வாகிகள் அக்கட்சியில் இருந்து விலகி வருகின்றனர்.
அந்த இழுச்சூள் வெளிச்சூளுக்கு ஆளா கூடாதான் வர்றேன் போறவனுக்கு பணத்தை பூரா வாரி வாரி இறைச்சிருக்கு.